இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கி Navvi Studios, Red Giant Movies, Disney plus Hotstar மற்றும் ஃபார்மஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் வாழை. இதில் கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்துள்ளனர். வாழை படத்தினுடைய twenty fifth successful day of shield giving event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த வாழை படம் வந்து எனக்கு ஒரு ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு படம். நமக்கு ஏற்பட்ட ஒரு வலியை வந்து ஒரு கலையாக ஆக்குறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பெரிய தைரியம் வேணும். அந்த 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 இதை தான் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நான் இந்த படத்தை சப்டைட்டில் பண்ணுறப்போ, இதை பார்த்துட்டு இருக்கிறப்போ நிறைய ஒரு நடுவில் நடுவில் விஷுவல்ஸ் வரும். அதில் வந்து ஒரு விலங்குகள், பூச்சிகள், அப்புறம் வந்து பறவைகள், இதெல்லாம் அப்படியே நடுவில் வரும். இது எப்படி எனக்கு எனக்கு தோணுச்சுன்னா, இதை பார்க்குறப்போ ஒரு சங்க பாடல் மாதிரி இருந்தது, ஒரு கவிதை மாதிரி இருந்தது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு உலகத்தை வந்து அங்கங்கே அழகாக அவர் அப்படியே கொண்டு வந்திருப்பாரு. அதோட அந்த உணர்வு, அந்த அந்த பசங்களோட அவங்க உண்மையாலுமே அங்கே வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட வலி, அவங்களோட இது, அவங்களோட ஏக்கம் எல்லாமே இந்த படத்துல அவ்வளோ உயிர்ப்போட வந்திருந்தது. அந்த வாழையை தூக்கி தூக்கி சுமக்கிற அந்த பையனுக்கு கடைசியில ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு கூட உரிமை இல்லைங்கிற ஒரு ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயத்த வந்து இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு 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 விஷயமா நான் பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான நல்ல படங்கள் வரணும், இப்படி வெற்றி பெறணும். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு, எங்க டீமுக்கு வாய்ப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஆண்டு சரியாக ஞாபகம் இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமிங்கில் முதன் முதலாக வாழையோட ஃபஸ்ட்டு டிராஃப்ட் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு செல்வம் கொடுத்தார். அப்போ படிக்கும்போது எனக்கு தெரியாது நான் அந்த படத்தோட எடிட்டராக இருப்பேன்னு. இந்த படத்தோட எடிட்டிங்கும் எமோஷ்னல் ஜேர்னியாக சொல்லணுன்னா எனக்கு ஒரு மிக்ஸ்டு எமோஷ்னலான ஒரு ஜேர்னியாக தான் இருந்தது. ஒரு ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியாக சிவனைந்தான் சேகரோட ரிலேஷன்ஷிப், பூங்கொடி டீச்சர் சிவனைந்தானோட ரிலேஷன்ஷிப், ஒரு ஊரில் ராஜா, மற்ற பாடல்கள், இது எல்லாத்தையும் எடிட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக அப்படி சந்தோஷமாக எடிட் பண்ணோம். இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் பிகினிங்கில் எடிட் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு எமோஷ்னலாக இருந்தது. அது வந்து கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் வந்து நான் ஷூட்டிங் போயிருந்தேன். நான் முதல்ல முதல்ல ஒரு பத்து நாள் ஷூட்டிங் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் ரஃப் கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. செல்வம் வந்து கிளைமேக்ஸ் வந்துருங்க, ஷூட்டிங்க்கு வந்துருங்க, எங்கேயும் போக நான் கூடவே இருங்கன்ட்டார். அப்போ இருந்தேன். ஒரு ஷூட் பண்ணார். அப்போது அதை கண் முன்னாடி பார்த்தேன், அவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அப்புறம் கிளைமேக்ஸ் வந்துட்டோம், ஷெடியூல் முடிச்சுட்டு சென்னை வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ் எடிட்டிங்கே ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஃபுட்டேஜ். அதை பார்த்து பார்த்து எனக்கு அப்படியே அந்த ஓலம், மரண ஓலம் தான் என் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்குது. அன்றைக்கி நைட்டு தூங்கினா தான் கேட்குது. எடிட் டேபிளில் வந்து உட்காரும் பொழுதே எனக்கு அந்த சத்தம் தான் கேட்டுகிட்டே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லலை, அதனால் சொல்கிறேன். அது கேட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சரி ஓகே ரஃப் கட்ட ஆரம்பிப்போன்ட்டு கட் பண்ணியாச்சு. செல்வத்திட்ட முன்னாடி கட் பண்ணுறதுலாம் அப்பப்போ போய் காமிப்பேன். கிளைமேக்ஸ் மாத்திரம் வாங்க செல்வம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் பண்ணுங்க சூர்யான்றவார். முதல் நாள் கட் பண்ணி சும்மா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் செல்வம், வாங்க செல்வம் பண்ணுங்க வர்றேன் அப்படின்வார். ரெண்டாவது நாள் இப்படி சொன்னார். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், அவருக்கு வந்து கிளைமேக்ஸ் எடிட்டிங் டேபிளுக்குள்ளே வர்றதுக்கே ரொம்ப பயப்படுறாரு, அவருக்கு அவ்வளோ எமோஷனல் பாயிண்ட்டாக இருக்கு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து வாங்க பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து உக்காந்துட்டாரு. ஃபஸ்ட்டு இந்த ரஃப் கட் பண்ணதை ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ இதை எப்படி ட்ரீட் பண்ணுறது, இதை வந்து ரொம்ப எமோஷ்னலாக ட்ரீட் பண்ணுறதா, மெலோ ட்ராமேட்டிக்காக போயிருமே, அப்போ எமோஷன் கம்மியாக ட்ரீட் பண்ணுறதா, எந்த மீட்டரில் சொல்கிறதுன்றதுல தான் ஒரு பெரிய குழப்பமே வந்துச்சு. அப்போது போயிட்டார். ஃபஸ்ட்டு பார்த்தோம், ஃபுல்லாக எடிட் பண்ணது ரஃப்லாம் பார்த்துட்டு போயிட்டார். அப்புறம் கூப்பிட்டு என்கிட்ட ஒன்று சொன்னார், இந்த குடுகுடுப்ப சத்தத்தை எடுங்க, அந்த பறவைகள் எடுங்க, அதுதான் கிளைமேக்ஸ், அதை கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வைங்க, அதுதான் அந்த கிளைமேக்ஸோட எமோஷனை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த டெக்னிக்கை கொண்டு வந்து வச்சதுலேருந்து கிளைமேக்ஸோட எமோஷன் பிடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் எடிட் பண்ணி முடிச்சாச்சு. மற்றபடி இந்த படத்தில் நான் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you Selvam, love you.
என்னை இந்த இடத்துல பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்ததுக்கு எங்கள் டைரக்டர் சாருக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். உலக மக்களும் மீடியாக்களும் எங்கேருந்தோ எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாழையில் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு என்னை வாழ்த்துறதும் அவங்க கொடுத்த அவார்டும் எங்கள் டைரக்டருக்கு தான் போய் சேரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோ பேர் புகழ்கிறாங்க. கர்ணன்லேயும் பேசுனாங்க, இப்போவும் இந்த படத்தில் பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து என்னை இந்த அளவுக்கு செதுக்கி வச்சதுக்கு எங்கள் சாருக்கு நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. எங்கள் சார் இன்னும் நிறைய படம் எடுக்கணும். இந்த எடுக்கிற படம் எல்லாமே வெற்றி அடையணும். சாரெல்லாம் சொன்ன மாதிரி கூட இருந்து அவங்கெல்லாம் பண்ணி பெரிய லெவலில் அவர் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பெரிய இடத்துக்கு எங்களெல்லாம் நகர்த்தியிருக்காரு டைரக்டர். திரையரங்கில் ஒருத்தர் ஒருத்தவங்க பாராட்டும் பொழுதும் அது அத்தனையும் நாங்கள் போட்ட உழைப்பை தாண்டி எங்களுக்காக இயக்குனர் போட்ட உழைப்புக்கான வெற்றியாக தான் அதை பார்க்குறோம். என்னோடு எனக்கு கற்றுக் கொடுத்து இயக்குனர் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதே அளவுக்கு புளியங்குளம் கொங்கராயங்குறிச்சி மக்களும் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றி. கலையரசன்லேருந்து திவ்யா துரைசாமிலேருந்து எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. முக்கியமாக வந்து இந்த படத்தில் ஸ்டக்காகி நின்ன முக்கியமான தருணங்களில் என்னை தோள் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினதில் திலீப் மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இன்டர்வல் பிளாக் ஷூட் பண்ணும்போது எவ்வளோ சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த இடங்கள்லாம் டைரக்டர் வந்து இவ்வளோக்கு அன்பாக வேறு யாரும் ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு தெரில ஆர்டிஸ்ட்டை, அவ்வளோ அழகாக என்னை ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார், உருவாக்கியிருக்கீங்க. Thank you sir, thank you all.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப அஹ், ஒரு நிறைவான ஒரு சக்ஸஸ் மீட்ல இருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. After Blue Star success meet, Vaazhai success மீட்ல இருக்கேன். சார் வந்து டே ஒன்ல சொன்னது தான், ஒரு நல்ல ஃபிலிம் உனக்கு கரியர்ல கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த வேர்ட்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் நிறைவேற்றிட்டாரு. அதுக்காக thank you so much Mari sir. And sir, என்னை um, அவரை நம்பி மட்டும்தான் இந்த ஃபிலிம்குள்ள போனேன். அவரோட நம்பிக்கையை நானும் காப்பாத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அண்ட் எங்களோட டீம், ஃபிலிம் டீம் எல்லாருக்கும் என்னுடைய wishes and thank you so much. And இந்த ஃபிலிமை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்குன மக்களுக்கும் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.